எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எல்லாரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கேது திசை வந்தாவே கேது ஞானக்காரகன் சொல்லுவாங்க, கேது திசை வந்தால் சன்னியாசி ஆயிடுவாங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்குறீங்க. பொதுவாக எனக்கு கேது திசை நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன பயமும் இருக்கும். ஏன்னா கேது ஞானக்காரகன் மோட்சக்காரகன் அப்படிங்கிறத சொல்கிறது பொதுவான கருத்து தான். ஏன்னா எல்லா 12 அமைப்பில் எந்த கட்டத்தில் உங்களுக்கு கேது இருக்கார் அதனுடைய பலன்களை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அது செய்யும். அப்புறம்தான் சாரம் சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம்தான். பொதுவாக கேது வந்து எந்த ஜாதகத்திலையும் எந்த கட்டத்தில் இருக்காரோ, உதாரணத்துக்கு இப்போ கேது சுக்கிரன் வீட்டில் இருக்கிற கேதுக்கும் குரு வீட்டில் இருக்கிற கேதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ சுக்கிரன் வீட்டில் இருக்கிற கேது கேட்டிங்கன்னா நிறையா வந்து பெண்கள் விஷயங்களில் இன்வால்மெண்ட் ஆக்கி விட்டுடும். அந்த சுக்கிரன் நல்லா இருந்தால், சுக்கிரன் கெட்டு போனால் இன்வால்வ் ஆக்கி விட்டு பெண்களை வந்து அனுபவிக்க விடாமல் போயிடுவார். அதே வந்து குரு வீட்டில் கேது இருந்தால் அங்கே வந்து ஞானக்காரகன் ஆகிடுவார். ஏன்னா குரு பொதுவாக குருவே வந்து தத்துவம் போதனை சொல்கிற கிரகம் இல்லையா? அப்போ அங்கே குரு தனுஷு மீனத்தில் வந்து ஞானக்காரணகரம் ஆகிடுவார். அந்த இடத்துல கொஞ்சம் சன்னியாசம் இருக்கும், பற்றற்ற வாழ்க்கை அப்படின்லாம் இருக்கும். இது நான் நிறையா ஜாதகங்களில் நான் பார்த்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து துலாத்தில் கேது, அவர் ரிஷப லக்னம், அங்கே சுக்கிரன் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அவங்களுக்கு 11ல் மீனத்தில் உச்சம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் கேது திசையில் நிறைய பெண்களுடைய லிங்க் ஏற்பட்டு நிறையா பெண்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி விட்டு நிறையா பிரச்சனைகளையும் அவருக்கு கொடுத்துச்சு. அங்கே அந்த கேதுக்குரிய அந்த ஞானக்காரகங்கிற வேலையே இல்லை, ஃபுல்லாக சுக்கிரனுடைய வேலையை தான் அதை எடுத்து செஞ்சுது. அவருக்கு அந்த டைமிங்கில் பல பெண்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி விட்டுச்சு. அதுவே இன்னொரு ஜாதகத்தை சொல்கிறேன். இன்னொரு ஜாதகமும் ரிஷபலக்னம் தான். அவருக்கு மிதுனத்தில் 5ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல கேதுவோட குரு சேர்ந்து இருந்துச்சு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதன், ஏன்னா மிதுனத்துக்கு 5ஆம் இடம் கன்னி, கன்னியில் வந்து கேது குரு இருக்கார். அது புதன் பார்த்தீங்கன்னா 8ல் போய் மறைஞ்சு போயிட்டார். அப்போ அந்த கேது திசை வந்ததுமே அவருடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, பிள்ளைகளும் பிரிஞ்சு போயிட்டாங்க. பொதுவாக டோட்டல் 2க்குரிய அமைப்பை அவர் கெட்டு போய் குடும்ப வாழ்க்கை இல்லாமல் போயிடுச்சு. அதையும் தாண்டி புதன் 8ல் இருந்ததுனால அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு. நரம்பு, புதன் நரம்பு சம்மந்தப்பட்டது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், ஹைப்போதலாமஸ், அந்த மாதிரி நம்ம மூளை நுண்ணறிவு இதெல்லாம் சொல்கிறோம். அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்பட்டு போயிடுச்சு. அந்த 7 வருஷமும் அவர் அந்த அமைப்புகளில் தான் இருந்தார். ஆக ரெண்டு விஷயங்களை நம்ம கேது திசை எப்படி இருக்கும் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் கேட்கறது கேட்டிங்கன்னா, உடனே கேது திசை வந்தால் நான் ஞானி ஆகிடுவேன், கோயில் கோயிலாக அலைவேன், சன்னியாசம் காய் உட உடுத்திக்குவேன் அப்படிங்கிறது பொய். இது நிறையா என்னுடைய அனுபவத்துக்கு நிறையா அதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த கேது எங்கெங்கே இருந்தார், என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பொதுவாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக சனி வீட்டில் இருக்கிறப்ப தொழில் விஷயங்கள்ல அவங்க ரொம்ப இன்வால்வாக இருப்பாங்க. இப்போ சனி வீட்டில் மகர கும்பத்தில் இருக்குது கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, எந்நேரமும் அவங்க வந்து குடும்பத்தை மறந்து தொழில் தொழில் தொழிலுன்னே இருப்பாங்க. இந்த இடத்துல சனி எங்கே இருக்கார் அப்படிங்கிறதை நம்ம பார்த்துட்டு தான் அந்த விஷயங்களை நம்ம பேசணும். ஆக இந்த கேது திசை எப்படி இருக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து நான் காயோட கட்டிடுவேன் அப்படிங்கிறது பொய். அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, கேது திசையா இனிமேல் நீ காயோட கட்டிடுவ, கோயில் கோயிலாக அலைவ, இல்வாழ்க்கையில் பற்று இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆன்லைனில் சொல்கிற விஷயங்கள் தான். ஆனால் அனுபவத்தில் நம்ம பார்க்குறப்ப கேது எந்த வீட்டில் இருக்கோ அதனுடைய அதிபதி எப்படி இருக்காரோ அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் வந்து நிறைய இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அந்த அதிபதி நல்லா இருந்தால் அதனுடைய பலன்கள். இப்போ நான் முதல் சொன்ன ஜாதகத்தில் புதன் வந்து உங்களுக்கு 2ல் ஆட்சியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு நிறையா காசு பணம் கிடச்சிருக்கும், இல்லைங்க ஒரு ஜோதிடர் ஆகிருப்பார், நம்ம ஒரு கற்பனையாக சொல்கிறோம். குடும்பம் நல்லாயிருக்கும், காசு பணம் நல்லாயிருக்கும், எல்லாமே அப்படியே தலைகீழாக அவருக்கு மாறி இருக்கும். ஆக அந்த 8இல் மறைந்து போனனால அந்த 2 5க்குரிய அத்தனை விஷயங்களும் ஆஃப் ஆகிடுது. குடும்பம் போய் பிள்ளைய பிரிஞ்சு போய் பிள்ளைய பாசம் போய் அதையும் தாண்டி அவருக்கு நோய் வந்துடுச்சு. அதனால நம்ம அந்த இடத்துல இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொன்னேன், அவருக்கு அந்த அந்த கேதுவை சனியுடைய பார்வையில் இருந்தனால அதுவும் ஒரு பாதிப்பு. இது ஏன் அதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்னன்னா எனக்கு கேது திசை வரப்போகுதுன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கேது திசை வரப்போகுது, நான் இப்போ இனிமேல் அப்போ நான் 7 வருஷத்துக்கு சன்னியாசி ஆகிடோன்னா அப்படிங்கிறத நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கேது ஃபஸ்ட்டு என்ன செய்யுது அப்படின்னா அதனுடைய இருந்த அதிபதியினுடைய பலனில் தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு செய்யுது. அப்புறம் சேர்ந்திருக்கிறது சாரம். இது ராகு கேதுக்கு பொதுவான விஷயங்களாக இருந்தாலும் நான் மேலே அந்த ராகு திசை எப்படி இருக்கும் அப்படின்லாம் நான் போட்டிருக்கேன். அதில் வந்து கேது திசை அப்படிங்கிறத வச்சு நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. நீங்கள் சன்னியாசியெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டீங்க. அது எந்த வீட்டில் இருக்குது, அதனுடைய அதிபதி எங்கே இருக்கார், கேதுவை யார் பார்க்குறார், இதெல்லாம் நம்ம ஒரு பிளான்ஸ் பார்த்தா தான் இந்த கேது திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கணிக்க முடியும். இன்னொரு ஜாதகம் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொருத்தருக்கு மீனத்தில் கேது, அவருக்கு கேது திசை வந்தது. மீனத்தில் கேதுவோட அவருக்கு 5 கூடிய சந்திரன் சேர்ந்து இருந்தது. அந்த குரு பார்த்தீங்கன்னா அவருக்கு 9ஆம் இடத்துல இருந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கில் நல்ல காசு பணம் நிறைய சம்பாதிச்சார். ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்தார்.
அதே நேரத்தில் அந்த குரு வீட்டில் இருந்தனால அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சின்ன குட்டியாக ஒரு ஞானி மாதிரி பற்றற்ற லைட்டாக பற்றற்ற தன்மையோடு தான் இருந்தார். அதான் நம்ம அந்த குரு வீட்டில் இருந்தனால நம்ம சொன்னாலும் அவருக்கு குரு நல்ல இடத்துல இருந்தனால தொழில், போக்குவரத்து, பணம், காசு, புழக்கங்கள் அதெல்லாம் பிரமாதமாக இருந்தது. சாரம்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு சனி சாரம் வாங்கி சனி வந்து அவருக்கு 10ல், அது லாபாதிபதி அண்டு விரையாதிபதி. அதனால் வந்து அவர் தொழில் மூலியமாக நல்லா சம்பாதிச்சார். ஆக இந்த கேது திசை வந்து இந்த மாதிரி இருந்த அதிபதி, சாராதிபதி, சேர்ந்த அதிபதி இதெல்லாம் சேர்த்து அதனுடைய வைப்ரேஷனை பண்ணுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சப்போஸ் உங்களுக்கு கேது திசையோ ஏதோ வரப்போதோ நடத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டு உங்கள் கொஷினையும் கேட்டுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கணுனாலும், ஜாதகம் எழுதினாலும், ஜாதகம் பார்க்கணுனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக போய் பார்க்கணும்னா யூடியூப் போய் SARANI Sarani face விட்டு SRI ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய மறுபடியும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9865158355. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.